திருக்குறளில் நம்ம இப்போ பார்க்க இருக்க தலைப்பு ஒழுக்கமுடைமை. ஒழுக்கமுடைமைன்னு என்னென்னா நல்ல நடத்தை உடையவராக இருத்தல் தான் ஒழுக்கமுடைமை. முதல் திருக்குறள், ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அப்படின்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கம்தான். அதனால் அந்த ஒழுக்கத்தை வந்து உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும். ஒழுக்கம்தான் உயிரை விட மேலானது எதுன்னா ஒழுக்கம். இதில் ஒழுக்கம் விழுப்பம் தரலான், விழுப்பம்னா என்னென்னா ஒழுக்கம் வந்து சிறப்பு தரும். அதுபோல் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஓம்பப்படும்னா காத்தல் வேண்டும்னு அர்த்தம். அடுத்து இலக்கண குறிப்பு, ஒழுக்கம். ஒழுக்கம்ன்றது என்னன்னா தொழிற்பெயர். படும், படும்ன்றது செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. அடுத்து ரெண்டாவது திருக்குறள், பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. நம்ம எந்த முறையில் ஆராய்ஞ்சு பார்த்தாலும் ஒழுக்கம்தான் வந்து ஒரு நல்ல துணையாகும். ஒழுக்கத்தை காப்பது வந்து கடினம். ஆனால் எப்படிப்பட்டாவது நம்ம அந்த ஒழுக்கத்தை காத்தல் வேண்டும் அப்படின்றத தான் சொல்கிறாங்க இந்த திருக்குறளில். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி, பரிந்துன்னா விரும்பி விரும்பி நம்ம அந்த ஒழுக்கத்தை காத்தோன்னா தேரினும் ஆராய்ந்து பார்த்தாலும் அப்படின்ற அர்த்தம் வரும். இலக்கண குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, காக்க, காக்கன்னா வியங்கோல் வினைமுற்று, புரிந்து தெரிந்து இதெல்லாம் வினையெச்சங்கள். அடுத்து பிரித்தெழுதல், பரிந்தோம்பி எப்படி பிரித்தெழுதுவோம்? பரிந்து கூட்டல் ஓம்பி, தெரிந்தோம்பி தெரிந்து கூட்டல் ஓம்பி. இப்போ இந்த ரெண்டு பாட்டு இருக்கு இல்லையா, ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படுமோ, பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒழுக்கத்தோட உயர்வை பற்றி சொல்கிறது தான் இந்த ரெண்டு குறளும். அடுத்து மூணாவது குறள் வந்து ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கத்தோடு இருந்தவங்க தான் உயர்குடியினர்னு சொல்கிறாங்க. அந்த ஒழுக்கம் இல்லாமல் இருக்கிறவங்க யாருன்னா இழிகுடியினர்னு சொல்கிறாங்க. அதாவது குடிமைன்றது எதை சொல்லுதுன்னா உயர்குடியை சொல்லுது. இழுக்கம்ன்றது ஒழுக்கம் இல்லாதவங்களை பற்றி சொல்லுது. இலக்கண குறிப்பு, இழிந்த, இழிந்த பிறப்பு, இழிந்த பிறப்புன்றது இழிந்த வந்திருக்கு இல்லையா பெயரெச்சம். அடுத்து நாலாவது குறள் வந்து மறப்பினும் மோத்து கொழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் குன்றக் கெடும். ஒருத்தன் வந்து தன்னோட கற்ற கல்வியை மறந்தாலும் அதை மீண்டும் கற்றுக்கலாம். ஆனால் ஒழுக்கம் குறைஞ்சா அவனோட குடிப்பிறப்போட சிறப்பே அழிந்து போகும். ஒழுக்கம் கல்வி இல்லைன்னா கூட அதை திரும்பி படிச்சுக்கலாம். அவன் படித்த கல்வியை அவன் மறந்துட்டான் போனால் கூட அவன் திருப்பி படிச்சுக்கலாம். அதே நேரத்தில் அவன்கிட்ட ஒழுக்கம் இல்லாமல் போச்சுன்னா அது வந்து அவனை மட்டும் இல்லை, அவனோட குடிப்பிறப்போட சிறப்பையும் சேர்த்து அழிச்சிடும்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து இலக்கண குறிப்பு, கெடும். கெடும்ன்றது செய்யும் எனும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. கொழல்ன்றது அல் ஈற்று தொழிற்பெயர். கெடும் செய்யும்ன்ற வாய்ப்பாட்டு வினைமுற்று. அதே மாதிரி இன்னொரு வார்த்தை பார்த்தோம் இல்லையா, எது? படும். படும்ன்றது செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. அதே மாதிரி கெடும்ன்றதும் செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. கொளல்ன்றது அல்லீற்று தொழிற்பெயர். அடுத்து ஐந்தாவது குறள். அழுக்காருடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. என்ன அர்த்தம்னா, பொறாமை உடையவனோட செல்வம் வந்து நிலைக்காது, அது போல் ஒழுக்கம் இல்லாதவன்கிட்ட உயர்வு இருக்காது. அழுக்காருடையான் கண், அழுக்காறுன்னா பொறாமை, பொறாமையுடையவனோட கண், அழுக்காருடையான் கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான் கண் உயர்வு. அழுக்காறுன்னா பொறாமை, ஆக்கம்னா செல்வம். பொறாமை உடையவன்கிட்ட செல்வம் இருக்காது, அது போல் ஒழுக்கம் இல்லாதவன்கிட்ட உயர்வு இருக்காதுன்னு சொல்கிறாங்க. உடையான், உடையான்றது வினையாளனின் பெயர். இதில் என்ன அணி வந்திருக்குதுன்னா உவமை அணி. அது போல வந்திருக்கு இல்லையா? அழுக்காருடையான்கள் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கள், பொறாமைன்ற செல்வம் நிலைக்காது, அது போல, அப்போ அது உவமை அணி. ஒழுக்கம் இல்லாதவனோட உயர்வு இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆறாவது குறள். ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுவாக்கறிந்து. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுவாக்கறிந்து. ஒல்கார்னா விலக மாட்டார், உறவோர்னா மன வலிமையுடையவர், ஏதம்னா குற்றம். அப்போ ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றத்தை வந்து நன்கு உணர்ந்த மன வலிமை மிக்கோர் வந்து அவ்வொழுக்க நெறியிலேருந்து சிறிதும் விலக மாட்டாங்க. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கிறது. ஒழுக்கம் தவறுதனால ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்த மன வலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார்கள். ஓகே, இலக்கண குறிப்பு. உறவோர்னா வினையாளனின் பெயர். அடுத்து ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. எய்துவர்னா அடைவர்ன்ற அர்த்தம். அப்போ ஒழுக்கமுடையோர் மேன்மை அடைவாங்க, ஒழுக்கம் இல்லாதவர் அடையக்கூடாத பழியை அடைவாங்க. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. ஓகே, அடுத்து இலக்கண குறிப்பு. எய்தாப்பழி, எய்தா முற்று பெறல். அப்போ அது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். எய்துவர் பலர்பால் வினைமுற்று. எய்துவர் எல்லாரும், அப்போ பலர்பால் வினைமுற்று. பகுபத உறுப்பிலக்கணம். எய்துவர், எய்து ப்ளஸ் இவ்வு ப்ளஸ் அர். எய்துன்றது பகுதி, இவ்வுன்றது எதிர்கால இடைநிலை, அருன்றது பலர்பால் வினைமுற்று. இப்போ பார்த்தோம் இல்லையா, 3 4 5 6 7, இது இந்த 5 பாடலும் ஒழுக்கத்தோட குணத்தையும் ஒழுக்கம் இல்லாததுனால ஏற்படும் குற்றத்தை பற்றியும் சொல்லுது. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதை. அதே தீயொழுக்கம் எப்போது துன்பத்தின் விளைவாக தான் வரும். இடும்பைனா துன்பம், வித்துனா விதை. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். அதில் வர இடும்பைன்றது துன்பத்தை தான் தரும். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம். நல்லொழுக்கன்றது நமக்கு நன்மைன்றதை தான் தரும். அதே தீயொழுக்கம் வந்து எப்போவுமே நமக்கு துன்பத்தை தரும். வித்துன்றது விதை. நல்லொழுக்கம் தீயொழுக்கம் இதெல்லாமே பண்புத்தொகை. இது எதை பற்றி சொல்லுதுன்னா ஒழுக்கத்தோட விளைவு நமக்கு என்ன நடக்குன்றதை பற்றி சொல்கிறது தான் இந்த பாடல். அடுத்து ஒன்பதாவது பாடல். ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொல்லல். ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வலிக்கும் வாயார் சொல்லல். நல்லொழுக்கம் உடையவர் வந்து தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல மாட்டாங்க. கொல்லாவேன்றதை நம்ம ஒல்லாவேன், அதாவது சொல்ல மாட்டாங்க, அவங்களால முடியாது அந்த அர்த்தத்தில். ஒழுக்கம் உடையார் கொல்லாவே தீய வலிக்கும் வாயார் சொல்லல். நல்லொழுக்கம் உடையரால தவறியும் கூட தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல மாட்டாங்க. சொல்லல், சொல்லல்ன்றது என்னன்னா தொழிற்பெயர். உலகத்தோடொட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். உலகம், உலகம்னா உயர்ந்தோர், ஒட்டன்றது பொருந்த, ஒழுகல்னா நடத்தல் வாழ்தன்றது குறிக்கும். அப்போ உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவரே அவர். உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவங்க தான் அவங்க. அப்போ உலகம்னா உயர்ந்தோரை தான் உலகம்னு சொல்கிறோம். ஒட்டன்றது பொருந்த, ஒழுகல்ன்றது நடத்தல் வாழ்தன்றதை குறிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இதிலிருந்து இது சம்மந்தமாக இப்போ அடுத்து ஒழுக்கமுடைமை தொடர்பாக என்னென்ன கேள்விகள்லாம் கேட்கலான்றதை பார்ப்போம். ஒழுக்கமுடைமை அப்படின்ற சொல்லோட பொருள் என்ன? நல்ல நடத்தை உடையவராக இருத்தல். ஒழுக்கமுடைமைன்ற சொல்லின் பொருள் என்ன? நல்ல நடத்தை உடையவராக இருத்தல். ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தரவல்லது எதுன்னு வள்ளுவர் குறிக்கிறார். ஒழுக்கம்தான் ஒருத்தருக்கு அனைத்து சிறப்புகளையும் தரவல்லதுன்னு வள்ளுவர் சொல்கிறார். வள்ளுவர் ஒழுக்கத்தை எதனினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும் சொல்றாரு. உயிரினும் வள்ளுவர் ஒழுக்கத்தை வந்து உயிரை விட மேலானதாக கருதி காத்தல் வேண்டும் சொல்றாரு. எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் எதுவே சிறந்த துணை என வள்ளுவர் கூறுகிறார். ஒழுக்கம் எப்படி ஆராய்ஞ்சு பார்த்தாலும் சிறந்த துணை எது? ஒழுக்கம்தான் சிறந்த துணை. யாரை உயர்குடியினர்னு வள்ளுவர் கூறுகிறார்? ஒழுக்கம் உள்ளவர். ஒழுக்கம் உள்ளவரை தான் வள்ளுவர் வந்து உயர்குடியினர்னு சொல்கிறாரு. இழிக்குடியினர் யாருன்னு வள்ளுவர் சொல்கிறாரு. ஒழுக்கம் இல்லாதவரை இழிக்குடியினர்னு வள்ளுவர் சொல்கிறார்.
ஒருவனுடைய ஒழுக்கம் குறைந்தால் எதன் சிறப்பு அழிந்து போகும் என வள்ளுவர் கூறுகிறார்? குடிப்பிறப்போட சிறப்பு. ஒருவனோட ஒழுக்கம் குறைந்தா அவனோட குடிப்பிறப்போட சிறப்பே அழிந்து போகும்னு வள்ளுவர் சொல்கிறாரு. யாரிடத்துல செல்வம் நிலைக்காது? பொறாமை உள்ளவரிடத்துல செல்வம் நிலைக்காதுன்னு வள்ளுவர் கூறுகிறார். யார்கிட்ட உயர்வு இருக்காது? ஒழுக்கம் இல்லாதவர்கள்ட்ட உயர்வு இருக்காதுன்னு வள்ளுவர் சொல்கிறாரு. எது தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்கு உணர்ந்த மன வலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக்க மாட்டார். ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்கு உணர்ந்த மன வலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார். யார் மேன்மை அடைவர்னு வள்ளுவர் கூறுகிறார்? ஒழுக்கமுடையவர் மேன்மை அடைவார்னு வள்ளுவர் சொல்கிறார். ஒழுக்கமுடையவர் மேன்மை அடைவார்னு வள்ளுவர் கூறுகிறார். ஒழுக்கம் இல்லாதவர் எதனை அடைவர் என வள்ளுவர் கூறுகிறார்? அடையக்கூடாத பழியை அடைவர். ஒழுக்கம் இல்லாதவர் அடையக்கூடாத பழியை அடைவார்னு வள்ளுவர் கூறுகிறார். எது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதை என வள்ளுவர் கூறுகிறார்? நல்லொழுக்கம். நல்லொழுக்கம்தான் நன்மை எனும் விளைவை பெறுவதற்கான விதை என வள்ளுவர் கூறுகிறார். எப்பொழுது துன்பத்தை மட்டும் விளைவாக தருவது எது என வள்ளுவர் கூறுகிறார்? தீயொழுக்கம். தீயொழுக்கம்தான் துன்பத்தை மட்டும் விளைவாக தருவதுன்னு வள்ளுவர் கூறுகிறார். யாரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது என வள்ளுவர் கூறுகிறார்? நல்லொழுக்கம் உடையவரால். நல்லொழுக்கம் உடையவரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாதுன்னு வள்ளுவர் கூறுகிறார். யார் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவர் என வள்ளுவர் கூறுகிறார்? உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர். உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவர் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. இப்போ குறளில் உள்ள சொல்லுக்கான பொருள் தொடர்பான விளக்கங்களை நம்ம பார்க்கலாம். விழுப்பம். விழுப்பம்னா சிறப்பு. விழுப்பம்னா என்ன? சிறப்பு. சிறப்பு. விழுப்பம்னா சிறப்பு. ஓம்பப்படும்னா காத்தல் வேண்டும். ஓம்பப்படும்னா என்ன? காத்தல் வேண்டும். ஓம்பப்படும்னா காத்தல் வேண்டும். பரிந்து. பரிந்துனா விரும்பி. பரிந்துனா என்ன? விரும்பி. தேரினும். தேரினும்னா ஆராய்ந்து பார்த்தாலும். தேரினும்னா என்ன? ஆராய்ந்து பார்த்தாலும். குடிமை. குடிமைன்னு யாரை சொல்கிறாங்க? உயர்குடியை சொல்கிறாங்க. இழுக்கம். இழுக்கம்னா ஒழுக்கம் இல்லாதவருக்கு தான் இழுக்கம்னு சொல்கிறோம். இழுக்கம்னு யாரை சொல்கிறாங்க? ஒழுக்கம் இல்லாதவர் தான் இழுக்கம். அழுக்காறு. அழுக்காறுனா பொறாமை. அழுக்காறுனா என்ன? பொறாமை. ஆக்கம். ஆக்கம்னா செல்வம். ஒல்கார். ஒல்கார்னா விலக மாட்டாங்க. ஒல்கார்னா என்ன? விலக மாட்டார். உறவோர். உறவோர்னா மன வலிமை உடையோர். உறவோர். உறவோர் யாரு? மன வலிமை உடையோர். ஏதம். ஏதம்னா குற்றம். ஏதம்னா என்ன? குற்றம். ஏதம்னா குற்றம். எய்துவர். எய்துவர்னா அடைவர். எய்துவர்னா என்னது? அடைவர்னா. இடும்பைனா துன்பம். வித்துனா விதை. இடும்பைனா துன்பம், வித்துனா விதை. ஒல்லாவே. இயலாவே. ஒல்லாவேனா என்ன அர்த்தம்? இயலாவே. உலகம். உலகம்னா உயர்ந்தோர். உலகம்னா என்ன? உயர்ந்தோர்.
ஒட்ட, ஒட்டனா பொருந்த. ஒட்டனா என்ன அர்த்தம்? பொருந்த. ஒழுகல், ஒழுகல்னா நடத்தல் வாழ்தல். ஒழுகல்னா என்னது? நடத்தல் வாழ்தல். கூகை, கூகைனா கோட்டான். கூகைன்னு எதை சொல்கிறோம்? கோட்டான். இகல், இகல்னா பகை. இகல்னா என்னது? பகை. திரு, திருன்னா செல்வம். தீராமை நீங்காமை. தீராமைனா என்ன? நீங்காமை. அருவினை, அருவினைனா செய்தற்கரிய செயல். அருவினைனா செய்தற்கரிய செயல். ஞாலம், ஞாலம்னா உலகம். ஒடுக்கம், ஒடுக்கம்னா அடங்கி இருப்பது. ஒடுக்கம்னா என்ன? அடங்கி இருப்பது. பொருந்தகர் ஆட்டுக்கடா. பொருதகர்னா ஆட்டுக்கடா. பொருதகர்னா என்னது? ஆட்டுக்கடா. பேருந்தகைத்து பின்வாங்கும் தன்மையது. பேருந்தகைத்துன்னா பின்வாங்கும் தன்மையது. பொல்லென, பொல்லெனா உடனே. பொல்லெனா உடனே. புறம்வேறார், புறம்வேறார்னா வெளிப்படுத்த மாட்டார். புறம்வேறார்னா என்ன அர்த்தம்? வெளிப்படுத்த மாட்டார். உள்வேற்பர், உள்வேற்பர்னா மனசுக்குள்ளே மறைச்சி வச்சுக்குவாங்க. உள்வேற்பர்னா யார்? மனதினுள் மறைத்து வைத்திருப்பவர். ஒல்லியவர், ஒல்லியவர்னா யாருன்னா அறிவுடையார். செருணர், செருணர்னா பகைவர். செருணர்னா யார்? பகைவர். சுமக்கன்னா பணிக. சுமக்கன்னா பணிகன்னு அர்த்தம். இருவரை, இருவரைனா முடிவு காலம். இருவரைனா என்ன? முடிவு காலம். கிழக்காந்தலை தலைகீழ் மாற்றம். கிழக்காந்தலைனா தலைகீழ் மாற்றம் அப்படியே. அடுத்து எய்தற்கு, எய்தற்குனா கிடைத்தற்கு. இயைந்த கால், இயைந்த கால்னா கிடைத்த பொழுது. இயைந்த கால்னா என்னது? கிடைத்த பொழுது. கூம்பும் வாய்ப்பற்ற. கூம்பும்னா என்ன? வாய்ப்பற்ற. கூம்பும்னா என்னது? வாய்ப்பற்ற. சீர்த்த இடம், சீர்த்த இடம்னா உரிய காலம். இப்போ குறளில் உள்ள அணி தொடர்பான வினாக்கள் பார்க்குறோம். கொக்கக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து என்ற குறளில் பயின்றுள்ள அணி எனது ஓமையணி. எது? கொக்கக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. இதில் பயின்று வந்துள்ள அணி என்னது? ஓமையணி. ஊக்கம் உடையான் ஒடுக்கம் பொருதகர் தாக்கற்கு பேருந்தகைத்து என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி என்னது? ஓமையணி. ஊக்கம் உடையான் ஒடுக்கம் பொருதகர் தாக்கற்கு பேருந்தகைத்து என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி ஓமையணி. அழுக்கார் உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. இதில் வந்திருக்க அணியும் ஓமை அணி தான். இப்போ பிரித்தெழுதுக பார்க்கலாம். இந்த குறளில் இருக்க பரிந்தோம்பினா பரிந்து ப்ளஸ் ஓம்பி, தெரிந்தோம் தெரிந்து ப்ளஸ் ஓம்பி. ஒழுக்கமுடைமை. இதில் கேட்கப்பட்ட முந்தைய ஆண்டு கொஷின்ஸ் என்னன்னு பார்த்தோன்னா, பல கற்றும் அறிவில்லாதவர் என வள்ளுவர் யாரை சுட்டுகிறார்? பல கற்றும் அறிவில்லாதவர்னு வள்ளுவர் யாரை சொல்கிறாருன்னா உலகத்தோடு ஒத்து நடக்காதவரை. பல கற்றும் அறிவில்லாதவர் என வள்ளுவர் யாரை சொல்கிறாரு? உலகத்தோடு ஒத்து நடக்காதவரை. அழுக்கார் உடையான் கண் ஆக்கம் இல்லை. இதில் அழுக்காறு என்பதன் பொருள் என்ன? அழுக்கார் உடையான் கண் ஆக்கம் இல்லை. இதில் அழுக்காறுனா துன்பம், பொறாமை. சரி, அழுக்கம்னா அழுக்காறுனா என்னது? பொறாமை.